பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மா.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இதற்கு முன் எத்தனையோ கிளர்ச்சிகள் நடந்துள்ளன. அதைப் பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் மற்ற கிளர்ச்சிகளிலிருந்து சந்தால் மக்களின் கிளர்ச்சி மட்டும் எப்படி வேறுபட்டிருந்தது தாயே?
காரணம், சந்தால் கிளர்ச்சிதான் மக்களிடையே தேசிய எண்ணம் வலுப்பெற காரணமாக அமைந்தது என் மகனே. இந்த கிளர்ச்சியின் மூலம் ஆங்கிலேயரை அடிபணிய வைக்க முடியும் என்ற நம்பிக்கையை அனைத்து தரப்புக்கும் அவர்கள் புரிய வைத்தார்களே. சந்தால் கிளர்ச்சியை ஹூல் கிளர்ச்சி என்றும் சொல்வார்கள். இரட்டை சகோதரர்களான சித்து, கன்ஹு இவர்களுடன் சந்த், பைரவ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களது இரண்டு சகோதரிகள் ஃபூலோ, ஜானோ இருவரின் உதவியுடன் அவர்கள் அனைவருமே மக்கள் தொடர்புடன் பெரும் கிளர்ச்சிக்கு காரணகர்த்தர்களாக இருந்தார்கள். நல்ல தலைமை பண்புகளை கொண்ட ஒழுங்கமைக்கப்பட்ட ஓர் இயக்கமாகத்தான் இது இருந்தது. குறுகிய காலத்தில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை ஒன்றிணைப்பதில் அவர்கள் வெற்றி கண்டார்கள். அந்நேரம் ஏற்பட்ட மற்ற எந்த தன்னிச்சையான இயக்கத்தையும் பார்த்தால் சந்தால் கிளர்ச்சியைப் போல வேறெதுவும் சரியாக ஒழுங்கமைக்கப்படவில்லை என்றே சொல்லலாம். சந்தால் மக்களின் அந்த ஒற்றுமை பலம்தான் ஆங்கிலேயர்களின் நாடி நரம்புகளையெல்லாம் உலுக்கி எடுத்தது. ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி பீரங்கிகளுக்கு முன் சந்தால் மக்களின் வில்லும் விஷம் தோய்ந்த அம்புகளும் பெரும் பலம் வாய்ந்தவை இல்லைதான். ஆனால் அந்த மக்கள் தங்கள் உயிரையும் இழக்கத் தயாராகவே இருந்தார்கள். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தங்கள் இனத்தின் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட போதும் கொஞ்சமும் அசைந்து கொடுக்காமல் ஒற்றுமையாகவே அவர்கள் அந்த கிளர்ச்சியை எதிர்கொண்டார்களே.
கொஞ்சங்கூட சமபலமில்லாத எதிர்ப்பு போராட்டம்தான். முன்னே நிற்பவர்கள் வலுவான எதிரிகள். அதனால் அவர்கள் கொரில்லா தந்திரங்களை பயன்படுத்தினார்கள். இதுதான் பீகாரில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தில் பெரும் நம்பிக்கையை விதைத்தது. சந்தால் மக்கள் தங்கள் வர்த்தகத்துக்கு பண்டமாற்று முறையையே பின்பற்றியிருந்தார்கள். அவர்களுக்கு பிரிட்டிஷாரின் நாணய பரிமாற்றத்தில் பழக்கமும் வரவில்லை, நம்பிக்கையும் வரவில்லை. ஆனால் கட்டாயச் சூழலால் ஜமீன்தார்களுக்கு பணத்தையே செலுத்த வேண்டியிருந்தது. அதனால்தான் அவர்கள் கந்து வட்டிக்காரர்களிடம் பணத்தை கடன் வாங்கி ஜமீன்தார்களுக்கும் அவர்களின் வழியே பிரிட்டிஷாருக்கும் செலுத்த வேண்டியிருந்தது. தாங்கள் சுரண்டப்படுகிறோம் என்பது புரிந்ததால் இந்த முக்கூட்டணிக்கு எதிராகத்தான் அவர்கள் வன்முறையை தொடங்கினார்கள். தொடக்கத்தில் பத்தாயிரம் சந்தால் மக்களை இராணுவமயமாக்கினார்கள். அதுதான் பின்னாளைய ஆயுத கிளர்ச்சிக்கு அடித்தளம் போட்டது. சந்தால் கிராம மக்கள் தங்கள் பகுதி இராணுவ கிடங்குகளுக்கு தீ வைத்தார்கள். அனைத்து வகையான தகவல் தொடர்பு இணைப்புகளையும் துண்டித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் நிகழ்ந்த முதல் சுதந்திர போராட்டத்துக்கான வழிகாட்டுதல்கள் இவற்றில் இருந்தே தொடங்கியது. சந்தால் மக்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வன்முறை வழியில் போராடினார்கள். அதனால் உள்ளூர் பிரிட்டிஷ் நிர்வாகிகள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சந்தால் பர்கானாஸ் நகரில் உள்ள கோட்டையில் பதுங்கி தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். சந்தால் கிளர்ச்சி பிரிட்டிஷ் கூட்டு சக்திகளுக்கு ஒரு பேரடியாகவே இருந்தது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சியில் இருந்து மக்களை விடுவிப்பதற்கான பெரும் மக்கள் போராட்டங்களின் தொடக்கமாகவே பார்க்கப்பட்டது. தேசியவாத உணர்வை தூண்டி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த பெருங்கிளர்ச்சிக்கு மக்களை அணிதிரட்ட பேருதவி செய்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.